சிலப்பதிகாரம் நாடுகாண் காதை ஆசிரியப்பா எனவே அகவலோசை. வான்கண் விழியா வைகறை யாமத்தூ மீன்றிகழ் விசும்பின் வெண்மதி நீங்க காரிருள் நின்ற கடைநாட்கங்கொல் ஊழ்வினைக் கடையீ உள்ளம் துரப்ப ஏழகத்தகரும் எகினக்கவரியும் தூமயீரன்னமும் துணையெனத் திரியும் தாழொடுகுயின்ற தகைசால் சிறப்பின் நீள்நடுவாயில் நெடுங்கடை கழிந்தாங்கு அணிகிளர் அரவின் அரிதுயிலமர்ந்த மணிவண்ணன் கோட்டம் வலம் செய்யாக் கழிந்து பணையைந்தோங்கிய பாசிலைப் போதி அணிதிகழ் நீழல் அறவோன் திருமொழி அந்தரசாரிகள் அறைந்தனர் சாற்றும் இந்திர விகாரம் ஏழுடன் போகி புலவூண் துறந்து பொய்யா விரதத்து அவலம் நீத்தறிந்து அடங்கிய கொள்கை மெய்வகை உணர்ந்த விழுமியோர் குழிய ஐவகை நின்ற அருகத்தானத்து சந்தி ஐந்தும் தம்முடன் கூடி வந்து தலைமயங்கிய வான்பெரு மன்றத்து புலம்பூம்பிண்டி நலங்கிளர் கொழுகிழல் நீரணி விழவினும் நெடுந்தேர் விழவினும் சாரணர் வரும் தகுதியுண்டாமென உலக நோன்பிகள் ஒருங்குடனிட்ட இலகொழிச் சிலாதலம் தொழுது வலங்கொண்டு மலைதலை கொண்ட பேர்யாறு போலும் உலக விடைகளி ஒருங்குடன் நீங்கி கயிலையிலாளன் காமர் வேனிலொடு மலையமாருதம் மன்னவர்க்கிருக்கும் பன்மலரடுக்கிய நன்மரப்பந்தர் பன்மலரடுக்கிய நன்மரப்பந்தர் இலவந்திகையின் எயிற்புறம் போகி தாழ்பொழிலுடுத்த தண்பதப் பெருவழி காவிரி வாயில் கடைமுகம் கழிந்து குடதிசை கொண்டு கொழும்புனல் காவிரி வடபெருங்கோட்டு மலர்பொழில் நுழைந்து காவதம் கடந்து கவுந்திப் பள்ளி பூம பூமரப் புதும்பற் பொருந்தியாங்கண் இருங்கொடி நுசுப்போடு இணைந்தடி வருந்தி நரும்பல் கூந்தல் குறும்பல் உயிர்த்து முதிராக் கிழவியின் முள்ளையிரிலங்க மதுரை மூதூர் யாதன வினவ ஆரைங்காதம் நம் மகள் நாட்டு உம்பர் நாரைங்கூந்தல் நணித்தனக்குத் தேமொழி தன்னொடும் சிறையகத்திருந்த காவுந்தி ஐயையைக் கண்டடி தொழலும்.
உருவுங்குலனும் உயர்பேரொழுக்கமும் பெருமகன் திருமொழி பிறழா நோன்பும் உடையீரென்னோ ஒருகணாளரின் கடைகழிந்திங்ஙனம் கருதியவாறென உரையாட்டில்லை உருதவத்தீர் யான். மதுரை மூதூர் வரைபொருள் வேட்கையேன் பாடகச் சீரடி பரல்பகையுளவா காடிடையிட்ட நாடு நீர்கழிதற்கு அரிதிவள் செவ்வி அறிகுணர் யாரோ உரியதன்று இங்கு ஒழிக என ஒழியீர். மரவுரை நீத்த மாசறு கேள்வியர் அறவுரை கேட்டு ஆங்கறிவனை ஏத்த தென்றமிழ் நாட்டுத் தீதுதீர் மதுரைக்கு ஒன்றிய உள்ளம் உடையேனாகலின் போதுபல் யானும் போதுமின் என்ற காவுந்தி அடியை காவுந்தி ஐயையைக் கைதொழுதேத்தி அடிகள் நீரே அருளுதீராயினித் தொடிவளைத் தோழி துயர்தீர்த்தேனென் கோவலன் காணாய் கொண்டவின் நெறிக்கு ஏதம் தருவன யாங்கும் பலகேண்மோம். வெயில் நிறம்பெறா மெல்ல மெல்லியற்கொண்டு பயில் பூந்தண்டலை படர்குவமெனினேம். மண்பகம் வீழ்ந்த கிழங்ககள் குழியைச் சண்பகம் நிறைத்ததாது சோர்முங்கர் பொய்யரைப் படுத்து போற்றாமாக்கட்கு கையறு துன்பம் காட்டினுங்காட்டும் உதிர்பூஞ்செம்மலின் ஒதுங்கினர் கழிவோர் முதிர்த்தேம் பழம்பகை முட்டினும் முட்டும் மஞ்சளும் எஞ்சியும் மயங்கரில் வலயத்து செஞ்சுளைப் பலவின் பரல் வகையுருக்கும். கயல் நெடுங்கண்ணி காதற்கீழ்வ வயலுழைப் படர்க்குவம் எனினே ஆங்கு பூனாறு இலஞ்சி பொறுகயலோட்டி நீர்நாய் கவ்விய நெடும்புறவாழை மலங்கு மெழிசெருவின் விலங்கப்பாயின். கலங்கலும் உண்டு இக்காரிகை யாங்கண் கரும்பில் தொடுத்த பெருந்தேன் சிதைந்து சுரும்பு சூழ்பொய்கை தூநீர் கலக்கும் அடங்கா வேட்கையின் அறிவகர் அறிவகரெய்தி குடங்கையின் கொண்டு கொள்ளவும் கூடும். குறுநரிட்ட குவளையம் போதொடு பொறிவரி வண்டினம் பொருந்திய கிடக்கை நெரிசல் வருத்தத்து நீரகரெய்தி அறியாதா அறியாதடியாங்கெடுதலும் கூடும். எரிநீர் அடைகரை இயக்கம் தன்னில் பொறிமாணலவனும் நந்தும் போற்றாது ஊழடி ஒதுக்கத்து ஒரு நோய் காணின் தாழ்தரு துன்பம் தாங்கவுமொண்ணா வயலும் சோலையும் அல்லது யாங்கனும் அயல்படக் கிடந்த நெறியாங்கு இல்லை.
நெறியிருங்குஞ்சி நீவையொழொடு குறியறிந்தவையவை குறுகாதோம்பன தோமரு கடிகையும் கவல் மேலறுவையும் காவுந்தி ஐகையைப் பீலியும் கொண்டு மொழி மொழிப்பொருள் தெய்வம் வழித்துணையாகன பழிப்பரும் சிறப்பின் வழிப்படர் புரிந்தோர் கரியவன் புகையினும் புகைக்கொடி தோன்றினும் விரிகதிர் வெள்ளி தென்புலம்படரினும் கால்பொரு நிவப்பின் கடுங்குரலேற்றொடும் சூழ் முதிர்கொள் மூப்பெயல் வளம் சுரப்ப குடமலை பிறந்த கொழும்பற்றாரமுடு கடல் வள நெதிரக் கயவாய் நெறிக்கும் காவிரி புதுநீர் கடுவரல் வாய்த்தலை ஓவிரந்தொலிக்கும் ஒலியே அல்லது ஆம்பியும் கிழாரும் வீங்கிசை ஏத்தமும் ஓங்கு நீர் பிழாவும் ஒலித்தல் செல்லா கழனிச் சென்னல் கரும்பு சூழ்மருங்கில் பழனத்தாமரை பைம்பூங்கானத்து கம்புட்கழி கம்புட்கோழியும் கனைகுரல் நாரையும் செங்காலன்னமும் பைங்காற்கொக்கும் கானக்கோழியும் நீர் நிறக்காக்கையும் உள்ளும் ஊரலும் புள்ளும் புதாவும் வெற்போர் வேந்தர் முனையிடம் போலப் பல்வேறு பல்வேறு குழு குரல் பரந்த ஓதையும் குழாவுந்தொடி உள்வுக்கழுந்திய களாமயிர் யாக்கைச் செங்கண்காரான் சொரிபுறமுறிஞ்ச பொறிஞைகள் உற்ற குமரிக் கூட்டில் கொழும்பலுணவு கவரிச் சென்னல் காய்த்தலைச் சொரிய கருங்கை வினைஞருங் களமருங்கூடி ஒருங்கு நின்றார்க்கு ஒலியே அன்றியும் கடிமலர் களைந்து முடிநார் அழுந்தித் தொடிவளை தோளும் ஆகமும் தோய்ந்து சேராடு கோலமொடு வீறு பெறத் தோன்றிச் செங்கையல் நெடுங்கண் சின்மொழிக் கடைசியர் வெங்கல் தொலைச்சிய விருந்திற்பாணியும் கொழுங்கொடி அருகையும் குவளையும் கலந்து விளங்கு கதிர் தொடுத்த விரியல் சூற்றி பா சூட்டி பாருடைப்பனர் பாருடைப்பனற்போல் பழிச்சினர் கைதொழ ஏரொடு நின்றோர் ஏர்மங்கலமும் அறிந்து கால் குவித்தோர் அரிகடா ஒருத்த பெருஞ்செய் நல்லென் முகவைப் பாட்டும் தென்கிணைப் பொருண செருக்குடன் எடுத்த மண்கனை முழவின் மகிழிசையோதையும் பேர்யாற்று அடைகரை நீரிற் கேட்டாங்கு ஆர்வ நெஞ்சமுடு அவலம் கொள்ளார் உழைப்புலி கொடித்தேர் உறவோன் கொற்றமுடு மழைக்கரு உயிர்க்கும் அளற்றிகள் அட்டில் மறையோராக்கிய ஆவூதினரும் புகை இறையுயர் மாடம் எங்கணும் போர்த்து மஞ்சு சூழ்மலையின் மாணத் தோன்றும் மங்களமறையோர் இருக்கையின்றியும் மங்களமறையோர் இருக்கை அன்றியும் பரப்பு நீர்க்காவிரி பாவைதன் புதல்வர் இறப்போர் சுற்றமும் புறப்போர் கொற்றமும் உளவிடை விளைப்போர் படவிரர் ஊர்களும் ஊர்களும் பொங்கழியாலை புகையொடும் பரந்து மங்குல் வானத்து மலையிற்றோன்றும் ஊரிடையிட்ட நாடுடன் கண்டு காவதமல்லது கடவாராகி பன்னாள் தங்கிச் சென்னாள் ஒரு நாள் ஆற்று வீரரங்கத்து வீற்று வீற்றாகி குரங்கமையுடுத்த மரம்பயிலடுக்கத்து வானவர் உறையும் பூனாறு ஒரு சிறை பட்டினப்பாக்கம் விட்டனர் நீங்கா பெரும்பெயர் ஐயர் ஒருங்குடனிட்ட. இளங்கொழிச் சிலாதலம் இளங்கொழிச் சிலாதலமேலிருந்தருளிப் பெருமகன திசையும் பிறழா வாய்மை தருமம் சாற்றும் சாரணர் தோன்ற பண்டைத் தொல்வினை பாருக என்றே கண்டறி கவுந்தியொடு காலுற வீழ்ந்தோர் வந்த காரணம் வயங்கிய கொள்கை சிந்தை விளக்கில் தெரிந்தோனாகினும் ஆர்வமும் செற்றமும் அகல நீக்கிய வீரனாகலில் விழுமும் கொள்ளான் களிப்பெரும் சிறப்பின் கவுந்தி காணாய். ஒழிகன ஒழியாது ஊட்டும் வல்வினை இட்ட வித்தின் எதிர்வந்து எய்தி ஓடும் ஒட்டுங்காலை ஒழிக்கவும் ஒண்ணா கடுங்கால் நடுவழி இடுஞ்சுடர் என்ன ஒருங்குடன் நில்லா உடம்பிடை உயிர்கள். அறிவனறவோன் அறிவரம் பிகந்தோன் செறிவன் சினேந்திரன் சித்தன் பகவன் தரும முதல்வன் தலைவன் தருமன் பொருளன் புனிதன் புராணன் புலவன் சிரவர தேவன் சிவகதி நாயகன் பரமன் குணவதன் பரத்திலொழியோன் தத்துவன் ஜாதுவன் சாரணன் காரணன் சித்தன் பெரியவன் செம்மல் திகழொளி இறைவன் குரவன் இயல்குணன் எங்கோன் குரவில் புகழோன் குணப்பெருங்கோவான். சங்கரனீசன் சயம்பு சதுமுகன் அங்கம் பயந்தோன் அருகர் அருண்முனி பண்ணவனன் குணன் பாதத் பாத்திற் பரம்பொருள் விண்ணவன் வேத முதல்வன் விளங்கொழி ஓதிய வேதத்து ஒழியுரின் நல்லது. போதா பிறவி புதியறையோரெனச் சாரணர் வாய்மொழி கேட்டுத் தவ முதல் காவுந்தியந்தன் கைதலை மேற்கொண்டு ஒரு மூன்றவித்தோன் ஓதிய ஞானத் திருமொழிக்கல்லதன் செவியகம் திறவாம். காமனை வென்றோன் ஆயிரத்தெட்டு நாமம் அல்லது நவிலாதென்னா ஐவரை வென்றோன் அடியிணை அல்லது கைவரை காணினும் காணாவென்கண் அருளறம் பூண்டோன் திருமைக்கு அல்லது என். ஆசிரியப்பா நான்கு சீர்களை உடைய பல அடிகளைக் கொண்டது. ஓசை அகவலோசை.